இன்று 11/3/2024 திங்கட்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவர், திருவல்லிக்கேணி ஸ்ரீபார்த்தசாரதி பெருமாள் ஆகியோருக்கு தெப்ப உற்சவம். திருத்தணி ஸ்ரீமுருகப்பெருமானுக்கு பால் அபிஷேக ஆராதனை. வழிபாடு. சந்திரனை வழிபட மனசஞ்சலம் அகலும். விரதாதி விசேஷங்கள். சந்திர தரிசனம். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. நேர்த்திக்கடனை நிறைவேற்ற ஏற்ற நாள். ஆடை அணிகலன்களை வாங்க நல்ல நாள். புது வேலைக்கு விண்ணப்பிக்க சிறந்த நாள். நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. வியாபாரம் தொடர்பான பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். அஸ்வினி அலைச்சல் ஏற்படும். பரணி நெருக்கம் அதிகரிக்கும். கிருத்திகை சேமிப்பு குறையும். ரிஷபராசி. மூத்த உடன்பிறப்புகளிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வணிகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். மருமகன் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பயிர் தொழிலில் மேன்மை உண்டாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி மாற்றமான நாள். மிருகசீரிஷம் கருத்து வேறுபாடுகள் மறையும். மிதுனராசி. ஆன்மீகம் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடி வரும். பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மருத்துவத் துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும். எதிர்கால முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு மேம்படும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை பொறுமை வேண்டும். புனர்பூசம் மதிப்பு மேம்படும். கடகராசி. தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். திருப்பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. மனதில் இனம் புரியாத தேடல் அதிகரிக்கும். நீதித்துறையில் விவேகத்துடன் செயல்படவும். சமூகத்தில் மதிப்பு மேம்படும். பயணம் தொடர்பான விஷயங்களில் விவேகம் வேண்டும்.
சிரமம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்பு ஏற்படும். பூசம் தேடல் அதிகரிக்கும். ஆயில்யம் விவேகம் வேண்டும். சிம்மராசி அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். கடன் தொடர்பான விஷயங்களால் வருத்தங்கள் நேரிடும். பயனற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். விரயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் அனுபவம் ஏற்படும். உத்திரம் விவாதங்கள் மறையும். கன்னிராசி சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் குழப்பம் விலகும். அஸ்தம் முடிவு கிடைக்கும். சித்திரை லாபம் மேம்படும். துலாராசி எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வீடு விற்பனையில் இருந்து வந்த காலதாமதம் விலகும். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். நீர்வள மேலாண்மை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதுவிதமான வாகனங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சித்திரை காலதாமதம் விலகும். சுவாதி சிந்தித்து முடிவெடுக்கவும். விசாகம் ஆர்வம் ஏற்படும். விருச்சிகராசி உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு துறையில் மேன்மை ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மேன்மை ஏற்படும். அனுஷம் ஆர்வமின்மை விலகும். கேட்டை நெருக்கம் அதிகரிக்கும். தனுசுராசி குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் ஏற்படும். விவேகமான செயல்பாடுகளால் நன்மதிப்பு உண்டாகும். புதிய வீடு மற்றும் செல்வ சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும்.
உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் பொறுமை வேண்டும். பூராடம் அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் ஆரோக்கியம் மேம்படும். மகர ராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உங்களின் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு காரியங்களில் பொறுமையுடன் செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பகை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் தன்னம்பிக்கை பிறக்கும். திருவோணம் சூட்சுமங்களை அறிவீர்கள். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி. ஆடம்பரமான விஷயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். தனவரவுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் உண்டாகும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் நெருக்கடியான நாள். சதயம் அனுசரித்துச் செல்லவும். பூரட்டாதி ஆர்வம் உண்டாகும். மீனராசி. சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் தடுமாற்றம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதால் புரிதல் அதிகரிக்கும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஆதரவான நாள். உத்திரட்டாதி குழப்பம் நீங்கும். ரேவதி புதுமையான நாள்.